வணக்கம். அதிமுகவை கடுமையாக விமர்சித்திருக்கிறாரு நம்முடைய ஆர் ராசா. என்ன நடந்துச்சு, எதனால இது விமர்சித்திருக்கிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்குறோம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் தயாராகி வரக்கூடிய சூழலில் அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பக்கமும், மற்றொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஒரு ஸ்ட்ராங்கான ஜோன்லேயும் இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் அதிமுகவிலிருந்து சீனியர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறக்கூடிய சம்பவமானது அதிமுகவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. உதாரணத்துக்கு நம்முடைய அன்வர் ராஜா, மைத்திரேயன், இப்பொழுது அவரை தொடர்ந்து செங்கோட்டையன் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பவமானது அரங்கேறி இருக்கு. செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாரு. அதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த பிரிஞ்சு வந்து வெளியேறுவதற்கான முயற்சிகள் எடுக்கும் போதெல்லாம் என்ன பண்ணிருக்காருன்னா அமித்ஷாவை சந்திச்சிருக்காரு. பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமும் அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறார். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய தற்பொழுதைய அமைச்சராக இருக்கக்கூடிய ஆர் ராசா வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா பயங்கரமான ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். என்ன கேள்வியை முன்வைக்கிறார்னா, அதிமுகவில் என்ன நடக்கணும், எப்போ நடக்கணும், எப்படி நடக்கணும், இந்த மூணு விஷயத்தையும் தீர்மானிக்கிறது அமித்ஷா தான் தீர்மானிக்கிறாரு. அதிமுக வந்து தன்னிச்சையாகவே செயல்படுறது கிடையாது. உதாரணத்துக்கு செங்கோட்டையன் வந்து என்ன பண்றாரு, வெளியே வரதுக்கு முன்னாடி போய் அமித்ஷாவை சந்திக்கிறாரு, திருப்பி வெளியே வந்ததுக்கு அப்புறம் போய் அமித்ஷாவை சந்திக்கிறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எது நடந்தாலும் அது அமித்ஷாவினுடைய நகர்வாகவே இருக்கிறது. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கட்சியை வழிநடத்துறாரு போல இருக்கிறதுன்றதுல கேள்வியெல்லாம் கூட நம்முடைய ஆர் ராசா முன்வைக்கிறார். ஆனால் இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக மண், மக்கள், அந்த கலாச்சாரம் இது எல்லாத்தையும் மீட்டெடுப்பதற்காக தான் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற திட்டத்தின் மூலமாக சுமார் ஒரு 7 லட்சம் தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து வந்திருக்கிறாங்க. இதை வந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்காக வேற எந்த மாநில முதல்வரும் கூட்டாட்சி தத்துவத்தை காப்பாற்றுறதுக்காக இது மாதிரியான ஒரு முயற்சி எடுத்ததில்லை. ஆனால் நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே இந்த கூட்டாட்சி தத்துவத்தை காப்பாற்றுவதற்காக இந்த திட்டத்தை எடுத்திருக்கிறாரு. இது வந்து ஒரு அருமையான திட்டம். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி அவங்க போடக்கூடிய அந்த பகல் வேஷத்தை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நம்ப மாட்டார்கள். 2026 நிச்சயம் திமுக கூட்டணி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பதிவு செய்யும். எடப்பாடி பழனிசாமி பகல் கனவு காண்டு கொண்டிருக்கிறார். அமித்ஷா டெல்லியில் இருந்து கொண்டே தமிழக அரசியல்ல சாதித்து விடலாம் அப்படின்னு எண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆர் ராசா சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம், இதற்கு வேறேனும் பதில்கள் அதிமுக தரப்பிலிருந்தோ அல்லது பாஜக தரப்பிலிருந்தோ விரைவில் கொடுக்கப்படுமா என்பதை. மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.